ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு lunch menu என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா pazhaidhu thalichadhu. ஜஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இந்த மோர் மிளகா இருக்குது இல்லையா, அதே மஞ்சத்தூள், பெருங்காயம் அதெல்லாம் போட்டு நிறைய pazhaidhu இருந்ததுனால இது கொஞ்சம் தாளிச்சிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்பயும் செய்கிற மாதிரி வத்த குழம்பு. வீக்கெண்டில் மோஸ்ட்லி வத்த குழம்பு செய்வோம். ஸோ அந்த வத்தல்லாம் போட்டு வத்த குழம்பு. அதுக்கப்புறம் வத்த குழம்புக்கு வந்து இன்றைக்கி சுட்ட அப்பளம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த pazhaidhu மிச்சம் கொஞ்சம் தாளிக்காமல் அப்படியே வச்சுட்டோம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தயிர் அண்டு இந்த ஊறுகாலாம் இருக்குது. லெமன் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் அண்ட் இந்த வத்தல் வந்து வறுத்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு சூடான சாதம். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு lunch menu. ஸோ நாங்கள் எப்பயுமே காக்கா பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ டெய்லி அது லன்ச் டைமில் ஃபாலோ பண்ணுறோம்.
காக்கா பிள்ளைக்கு சாதம் வச்சுட்டு ஜிம்மிக்கும் சாதம் கலந்து போட்டுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம்.